நம்ம பார்த்தீங்கன்னா உழவில்லா வேளாண்மையில் வாழை போட்டு ஒரு மாதங்களுக்கு மேலே ஆயிடுச்சு. இனி வந்து இந்த ஒரு வருடம், அதாவது இந்த ஒரு வருடத்துக்கு நம்ம இங்கே வந்து என்னென்ன வேலை பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். முதல்ல என்னென்ன பண்ண மாட்டோம் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இங்கே வந்து உழவு இல்லை, உரமிடுதலும் இல்லை, களைகள், அதாவது களைகள் வந்து களைகளை வெட்டணுன்றதும் இல்லை. அப்போ இது வந்து நம்ம எதுவுமே பண்ண போகிறதில்ல. நம்ம அதுக்கு மாறாக பண்ண போகிறோம். அதாவது அதெல்லாம் நான் ஒன்று ஒன்றா வந்து அடுத்தடுத்த காணொலியில் போடுறேன். இங்கே வந்து நம்மளுக்கு இப்போ நான் வாழைக்கன்று வச்சுட்டேன்னா அந்த வாழைக்கன்று 7வது மாதம் தார் போடணும் அப்படின்ற எந்த ஒரு இதுவும் இங்கே வந்து இது இல்லை. இங்கே அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா அது என்னோடய வேலை இல்லை. இங்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மண்ணை வளப்படுத்துறது மட்டும்தான் வந்து என்னோடய வேலை. அதாவது இங்கே வந்து இருக்கிற மண்புழுக்களுக்கும் கரையாணுக்களும் எறும்புகளுக்கு கோடிக்கணக்கான நுண்ணுயிர்களுக்கு வந்து உணவளிக்கிறது மட்டும்தான் என்னோடய வேலையை தவிர இங்கே வந்து என்னால் வந்து ஒரு பயிரை வந்து வளர்க்கலாம் முடியாது. அது வந்து என்னோடய வேலையும் இல்லை. அது வந்து இங்கே இருக்கிற மண், இங்கே வந்து இருக்க நுண்ணுயிர்களோட வேலை. அப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதுக்கான உணவுகளை இங்கே அந்த நுண்ணுயிர்களுக்கான உணவு கொடுக்குறது தான் வந்து நம்மளோட வேலைன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்காக அதுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம உணவு போடுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ அது வந்து இங்கே சாப்பிட்டுக்கிட்டு பெருகிக்கிட்டே இருக்கும். அப்போ இங்கே ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இந்த மண்ணில் வந்து 1850களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ நம்ம சாப்பிட்ற இயற்கையிலே விளைஞ்ச வாழைப்பழமாக இருக்கட்டும், அன்றைக்கி ஒரு பழம் சாப்பிட்டா இன்றைக்கி 2 பழம் சாப்பிட்டா தான் அதோட சத்து கிடைக்கும். அதாவது எப்படின்னா அன்றைக்கி 100% அந்த ஒரு வாழைப்பழத்தில் 100% சத்து இருந்தால் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா 50% தான் இருக்குது. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பருவநிலை மாற்றம், மண்ணில் வந்து நுண்ணுயிர்கள் இல்லை. மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்களை ஃபுல்லாக நம்ம வந்து என்னென்ன பார்த்தீங்கன்னா உரங்கள் போட்டு களைக்கொல்லிகள் போட்டு அழிச்சிட்டோம். அதனால வந்து மண்ணுலேயும் நுண்ணுயிர்கள் கம்மியாயிருச்சு. அதனால் ஊட்டச்சத்து குறைபாடுகள் இன்றைக்கி அதிகமாக வர்றதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு காரணம்.